உய், புதைக்கல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சட்டை இருக்காங்க, எது இருக்குதான்னு பார்த்து மெதுவாக இருக்கும்.
ம், நல்ல மழை போல் நேற்று உனக்கு.
ஆமாம், நல்ல மழை.
ரொம்ப நாள் கழிச்சு. வெறியா மழை.
ஆமாம்,
இன்றைக்கி வர மாதிரி இருக்கும் போல்.
வரட்டும், அப்பயே அந்த அட்டை பெருசாகும்.
காலையிலேயே பயங்கரமாக கற்கள் வருது.
ம். நேற்று மாதிரி இன்னைக்கு ஒரு அடி அடிச்சிச்சுன்னா
அடிச்சு நொறுக்கி விட்டோம்.
நல்லாயிருக்கும். அந்த அட்டையெல்லாம் சீக்கிரம் வளர்ந்துரும்.
நிறையா தட்டை வந்துடுமா?
ஆமாம், நிறைய அறுத்தறுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்ல.
நீ சாப்பிடவா?
ம், சோறு இல்லைன்னா நானும்.
ம்.
மழை பெஞ்சா இந்த சைஸ்க்குள்ளே அறுக்கிறதே பயன்.
ம். அப்புறம் தட்டைன்னு வந்தால் அப்படி தான் இருக்கும். இன்னும் நீ மட்டும் இருக்கிற மாதிரியே பேசுகிற. ஆ.
எல்லாந்தே இருக்கிறாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஏதாவது இருந்தாங்கன்னா.
இருக்கும், அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். நீ பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துரு. நீ அதை டிஸ்டர்ப் பண்ணாதான் அது உன்னைய டிஸ்டர்ப் பண்ணும். இல்லைன்னா அது அது பாட்டுக்கு தான் இருக்கும்.
ம்.
அது இருந்தால் நம்ம வந்தாலே அது போயிடும். இல்லைன்னா சத்தம் போடும்.
ம்.
ஆமாம், அது அதுங்கிறியா? என்ன அது?
பாம்பு.
ஸ்னேக் ஸ்னேக் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் அது இல்லாமல் அது இருந்தால் தான் எலியெல்லாம் பிடிக்கும். இல்லைன்னா எலியை நீ பிடிச்சிக்கிறியா உட்காந்து?
பிடிச்சி சுட வேண்டியது.
ஆ, பிடிச்சிருவா. ஒரு எலியை பிடிச்சி காட்டு பார்க்கலாம். எலியை சாப்பிட்றதுக்கு ஸ்னேக், அவ்வளோதான். எலி வேறு என்ன திங்கும்? முக்கியமாக எலியை பிடிக்கும். ஆ,
ம். நானும் அப்படியே தான் இருக்கிறேன். இதை முடியலன்னா
பெருசாக இருக்குது.
ஈரத்துக்கு எதுவும் இருக்கு. ம்.
நீ சேனலில் பெருசாகு, பெரிய ஆளாயிரு. நான் உனக்கு மிஷின் வாங்கி தரேன்.
ம். ம்.
அறுக்கிறதுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கெலாம் மிஷின் வாங்கி தரேன். அதுக்கெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை ராஜாண்டா. வாய்ப்பு இல்லை ராஜா. நீயும் வீடியோ போட்டுட்டே தான் இருக்கோம் நம்மளும். ஆனால் ஒன்றும் ரீச் ஆகலையேங்க. 23,000 தான் இருக்குது. அதை தாண்டுறதுக்கே முக்குது, முக்கு முக்குன்னு.
ம்.
ஒரு நாள் வரும். வர்ற அன்னைக்கு உனக்கு வாங்கி தரேன்.
ம்.
தட்டை இருக்க மிஷினு, கொண்டு போகிறதுக்கு மிஷினு, எல்லா மிஷினும் வாங்கி தரேன் உனக்கு. எனக்கு என்ன வாங்கி தருவ?
ம். நீ அதை ஓட்டு.
ம். ஓ, உனக்கு வாங்கி அதை நானே ஓட்டிடணுமா?
ம்.
இது நல்ல ஐடியாவாக இருக்குதே.
இப்போ எனக்கு ஓட்ட தெரியாதுல்ல.
அப்போ மிஷின்லாம் வாங்கினா மொத்தமாக நான் தான் வேலை செய்யணும். அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்போ நீ வீடியோ எடு, நான் வேணா வேலை செய்கிறேன்.
ம்.
மிஷின் ஓட்டுறப்ப நான், கையில் இருக்கிறப்ப நீ, மாற்றிக்கிடுவோம்.
ம். இது அள்ளி வச்சு பார்க்கலாம்.
அந்த டிஸ்கவரி சேனலில் பேசுவாங்கள்ல, அது மாதிரி இதை அள்ளி வச்சு பார்க்கலாங்கிற, இதை செஞ்சு பார்க்கலாம், இதை எடுத்து பார்க்கலாங்கிற மாதிரி.
ம். ஆமாம், அள்ளி வச்சு போதுமான்னு பார்க்கலாம். ஈரமாக கிடக்குது, திங்கலைன்னா வீணாக போயிருமா. அங்கே வேறு தண்ணி ஒழுகுது பூரா, வீணாக போயிடும்.
ம்.
தண்ணி காயங்க கொஞ்சம்
அவ்வளோதான், நான் போகலாமா?
இந்த அறுக்கணும், ஆட்டுக்குட்டி அறுக்கணும்.
மோட்ரு ஓடுதுங்க, போய் தண்ணியை பார்க்கணும் நான்.
இப்போ பெரிய மனுஷன் இருக்கான், போய் பார்த்துட்டு வர சொல்லு.
அவன் ஈரத்தில் போக மாட்டான். ஸ்னேக் வந்துருச்சுன்னா
ம்.
அறிவு இருக்கா? சின்ன பையனை போக சொல்கிறேன்.
அங்கே நின்று எட்டி பார்த்தா தெரியும், மேலேயே இருந்து பார்த்தா.
நோ நோ, அந்த வேலைலாம் செய்யக்கூடாதுங்க. அது பாட்டுக்கு அங்கிட்டு படுத்து இருந்துச்சுன்னா அவன் பாட்டுக்கு போனான்னா என்ன தெரியும்?
மரம் நல்லா வெயில் காயறது.
பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிற நீ இதை கூட யோசிக்காமல் பேசுகிற.
ஏன் வருங்கிறேன், நல்லா வெயில் காயாச்சு வருவாங்க. மனம் ஓட்டி அறுத்துட்டு ஓடியே போயிடுவாங்க.
சரி ஓகே, பாய் சொல்லு, நான் போய் தண்ணி பார்க்க போகிறேன்.
பாய்.
சப்ஸ்கிரைப் சொல்லலை,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷார்ட்ஸையும் பார்க்க சொல்லு, ஷார்ட்ஸையும் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்படியே ஷார்ட்ஸையும் பார்த்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.